தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay மக்கள் சந்திப்பு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் இன்று அவர் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களான அந்த கொங்கு மண்டலத்தில் அவருடைய பிரச்சார பயணத்தை கொங்கு மண்டலத்தில் முதன்முறையாக தொடங்குகிறார். அதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலமாக திருச்சி விமான நிலையம் வருகிறார். நம்ம திருச்சி விமான நிலையத்தில் இருக்கிறோம். திருச்சி விமான நிலையத்தில் அவர் வந்திறங்கும் வந்திறங்கும் பொழுது இடத்திலிருந்து நேரலையாக காண்பிக்கப்பட இருக்கிறது. அவர் வந்து இந்த விமான நிலையம் வந்து இங்கிருந்து சாலை மார்க்கமாக சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் நாமக்கலுக்கு சாலை மார்க்கமாக செல்கிறார். குளித்தலை, முசிறி வழியாக செல்கிறார். அவருடைய பிரச்சார பேருந்து தயாராக அவர் செல்லக்கூடிய வழியிலேயே இருக்கிறது. அந்த பிரச்சார பேருந்தில் ஏறி அவர் வந்து அதற்கு பிறகு நாமக்கல் செல்கிறார். நாமக்கல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு அங்கிருந்து சாலை மார்க்கமாக அவர் கரூர் செல்கிறார். கரூர் வந்து பிரச்சாரத்தை முடித்துவிட்டு மீண்டும் அவர் வந்து சாலை மார்க்கமாக திருச்சி விமான. பிறகு திருச்சியிலிருந்து தான் வந்து அவர் புறப்படுகிறார். எட்டு மணிக்கு பிறகு அவர் வந்து புறப்பட்டு அவருடைய அவருடைய தனி விமானத்தில், வழக்கமாக ஒரு தனி விமானத்தில் தான் இந்த பிரச்சார பயணங்களுக்கு வந்து சென்று வருகிறார். இந்த தனி விமானத்திலிருந்து தான் அவர் வந்து புறப்பட இருப்பதாகவும் எட்டிலிருந்து ஒன்பது தனி விமானத்தில் சென்னையிலிருந்து புறப்பட்டு விடுவார் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிட பயணத்தில் திருச்சி விமான நிலையம் வந்து வந்தடைகிறார். இங்கு ஒரு சில நிர்வாகிகள் மட்டும்தான் வந்து அவங்க வரவேற்பார்கள். மற்றபடி இந்த பிரச்சாரம் இடம் கரூர், நாமக்கல் என்பதனால அங்குதான் வந்து கட்சியினுடைய மற்ற நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் அங்கிற்கான வரவேற்பு அளிப்பதற்கான பல்வேறு ஏற்பாடுகள் அங்கே வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமாக இந்த பிரச்சாரத்தை Vijay மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்ட பிறகு மூன்றாவது முறையாக திருச்சி விக்ரம் திருச்சிக்கு வருகிறார். மூன்று வாரமாக அவர் தொடர்ந்து திருச்சியிலிருந்து அவருடைய முதல் பிரச்சாரம் வந்து தொடங்கியது. அவருடைய கட்சியினர் வந்து திருச்சி திருப்புமுனை பிரச்சாரம் என்று சொன்னார்கள். அதனால் திருப்புமுனையாக இருக்கும் என்பதனால் தான் திருச்சியிலிருந்து தொடங்குகிறார் என்று சொன்னார்கள். திருச்சியிலிருந்து தான் அதற்கு பிறகு அவர் வந்து அரியலூர், பெரம்பலூருக்கும் வந்து பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். பிறகு பெரம்பலூர் வந்து செல்லக்கூடிய வழியிலேயே பாதியில் நிறுத்தப்பட்டது. அதற்கு பிறகு மற்றொரு நாள் இங்கு செல்வார்கள் என்றும் கூறப்பட்டது. அதற்கு பிறகு அவர் வந்து டெல்டா மாவட்டங்களான நாகை, திருவாரூரில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கும் கூட அவர் வந்து சாலை மார்க்கமாக வரவில்லை, தனி விமானத்தில் தான் இதே திருச்சியிலிருந்து தான் அவர் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நாகைக்கு அவர் சாலை மார்க்கமாக வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு பிறகு மீண்டும் திருச்சியிலிருந்தே புறப்பட்டார். தற்பொழுது மூன்றாவது முறையாக அவர் வந்து திருச்சி விமான நிலையத்திற்கு வருகிறார். அதாவது சேலத்திலிருந்து ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தொலைவில் தான் நாமக்கல் அவருடைய அந்த பிரச்சார பகுதி இருக்கிறது என்றாலும் சேலம் விமான நிலையத்திற்கு வராமல் திருச்சி விமான நிலையத்திற்கு தான் மீண்டும் மூன்றாவது முறையாக வருகிறார். ஒருவேளை சேலம் விமான நிலையத்திற்கு காலையில் வந்தால் அதற்கு பிறகு அவர் கரூரை முடித்துவிட்டு கரூரிலிருந்து திருச்சி விமான நிலையம் தான் அருகில் இருக்கிறது. பிறகு அதே விமானத்தை சேலத்திலிருந்து திருச்சி கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் வந்து திருச்சியிலேயே வந்து இறங்குவதற்கும் அங்கிருந்து செல்வதற்குமான ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடும். எனவே திருச்சி விமான நிலையத்தில் அவருடைய விமானம் வந்திறங்கி இன்று அவர் மீண்டும் அவர் மாலைக்கு பிறகு அவர் புறப்படுவது வரை இந்த விமானம் வந்து இங்கே தான் இருக்க போகிறது. திருச்சி விமான நிலையத்திற்கு வந்து ஒரு ஒன்பதிலிருந்து ஒன்பது முப்பதுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவருடைய விமானம் வந்து இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு பிறகு அவர் சாலை மார்க்கமாக செல்ல இருக்கிறார்கள். திருச்சியிலிருந்து அவர் குளித்தலை, முசிறி வழியாக நாமக்கல் சென்றடைகிறார். நாமக்கல் வந்து பல்வேறு இடங்களில் வந்து வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தை சென்றடைந்ததும் வளையப்பட்டி சந்திப்பு, அதற்கு பிறகு வந்து தொடர்ந்து நாமக்கல் நகருக்குள் செல்வதற்கான அந்த பகுதி, அந்த பகுதியிலெல்லாம் பல் ஒரு ஒவ்வொரு கிலோமீட்டர் தொலைவிற்கும் வந்து வரவேற்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வரவேற்பு ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறார்கள். அங்கெல்லாம் பிரச்சார பேருந்திலேயே, அதாவது செல்லும் வழியிலேயே அவர் வந்து பேரு ஒரு பேருந்தில், பிரச்சார பேருந்திலே வந்து ஏறி விடுவார். அதற்கு பிறகு வந்து தொடர்ந்து அவர் வந்து அந்த பிரச்சார பேருந்தில் தான் அந்த இடத்திற்கு, அதாவது கே எஸ் திரையரங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து அந்த சேலம் பைபாஸ் சாலையில் தான் அந்த பேசுவதற்கான இடம், மக்கள் சந்திப்பு பிரச்சாரம் நடத்துவதற்கான இடம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே காவல்துறை பல்வேறு நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அந்த விழா வந்து தற்பொழுது வரை அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அங்கிருந்து அவர் பேசிவிட்டு மீண்டும் அதே பேருந்திலேயே கரூருக்கு செல்கிறார். பைபாஸ் வழியாக, பைபாஸிலிருந்து ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு கரூருக்கு அங்கே அந்த பைபாஸ்லேயே சென்று அங்கு வந்து அந்த பிரச்சார பயணத்தை அவர் மேற்கொள்ள இருக்கிறார்.